அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா தரப்பு மக்களினுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அழகான ரெண்டு திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு திக்ரு எப்படியாப்பட்டது அப்படின்னா நம்ம எல்லோருடைய தேவையையும் பூர்த்தியாக்கும். நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடியது ரெண்டு தேவை இல்லையா? முதலாவது தேவை, நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்போம். நம்ம அழகாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தோட ஒற்றுமையாக அன்பான மனிதர்களுடைய அன்பை அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினைப்போம். இது மாதிரி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு தேவை. இரண்டாவது தேவை பண தேவை தான். கடன் இருக்கக்கூடாது, நமக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளோடு நம்ம வாழணும் அப்படின்னா பணம் தேவை அப்படின்னு நம்ம ரெண்டு தேவையுடையவங்களாக தான் இருக்கோம். இந்த ரெண்டு தேவையுமே இந்த ரெண்டு திக்ரு நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ரஜபு பிறை 27க்குள்ளே இந்த ரெண்டு திக்ரை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் பரிசுத்தமானவங்களாக நம்ம இருப்போம். ரஜப் 27 நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஏன்னா நம்மளை பரிசுத்தமானவங்களா அல்லாஹ் மாற்றிடுவான். இன்னும் எந்த தேவையும் நமக்கு மிச்சம் இருக்காது, எந்த கவலையும் நம்மக்கிட்ட இருக்காது. அல்லாஹ்விடத்தில் பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்ட நிலையில் நம்ம இருப்போம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இதுதான் அதிர்ஷ்டத்தின் திக்ரு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஒரு பக்கம் நம்மளோட எல்லா ஆசைகளும் நடக்க போகுது, இன்னொரு பக்கம் நமக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதை அல்லாஹ் தாலா நமக்கு முடிச்சுட்டு நமக்கு செல்வத்தில் பரக்கத்தை தொடங்கிடுவான். இன்றைக்கு கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அல்லாஹ் அக்பர் அதிகமான நபர்கள் படக்கூடிய ஒரு துன்பம். நிறைய பேர் நல்ல உணவு சாப்பிட முடியாமல், நல்ல நிம்மதியாக தூங்க முடியாமல் தவிக்கிறதுக்கு காரணம் இந்த கடன் தான். இப்போது முந்தைய காலத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வசதிகள் எல்லாமே குறைவு தான். எந்த வீட்லேயும் பெருசாக ஒரு வசதியும் இருக்காது. ஆனால் உணவு தட்டுப்பாடு இருக்கும். ஆடைகள் கூட நிறைய வச்சுக்க மாட்டாங்க. நம்முடைய பாட்டிமார்களை கேட்டால் தெரியும், அந்த காலத்தில் எத்தனை ஆடை இருந்தது அப்படின்னு கேட்டால் ரெண்டே ரெண்டு ஆடை தான் வச்சுருப்போம், ஒன்று துவைச்சி போட்டுருவோம், ரெண்டாவது நாங்கள் உடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட மன சமாதானம் இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கடன் இருக்காது. கடன் வாங்கிறதுக்கு ஒருபோதும் அவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. இருந்ததை வச்சு அவங்க வாழ்ந்தாங்க. அவங்க சந்தோஷமாகவும் இருந்தாங்க, மன நிறைவாகவும் இருந்தாங்க. அதில் அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்தையும் கொடுத்துருந்தான். ஆனால் இன்றைய காலத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வசதிகள் எல்லாம் பெருகிட்டு இருக்கு. எந்த விஷயத்துலையுமே நான் கஷ்டப்படுறேன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லா பொருட்களும் வந்தாச்சு, ஆடை அலங்காரம் எல்லாம் அதிகமாயாச்சு. இன்னும் எந்தெந்த வசதிகள் எல்லாம் அமைச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நம்ம அமைச்சுக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு நிம்மதி இருக்குதா? அது எல்லாத்தையுமே நம்ம அடைந்து கொண்டாலும் அனுபவித்தாலும் நமக்கு நிம்மதி இருக்குதா அப்படின்னு கேட்டால் யாருக்குமே இருக்காது. அதை அடையணுங்கிற வரைக்கும் தான். அதை அடைஞ்சிட்டா அதற்கான நன்றி செலுத்துதலும் இருக்காது, அதற்கான சந்தோஷமும் நமக்கு இருக்காது. இன்றைய காலம் மன சமாதானம் இல்லாத ஒரு காலமாக தான் நமக்கு இருக்குது.
ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் அதை நிறைவாக நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். தகுதிக்கு மீறி பண்ணணும்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல திருமணத்தை நடத்தி வைக்கணும் என்னுடைய பெண் பிள்ளைக்கு, என்னுடைய ஆண் பிள்ளைக்கு அப்படின்னு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய காசில் யோசிக்க மாட்டாங்க. கடன் வாங்கி நான் பெரிய அளவில் நான் செய்வேன், எல்லார் முன்னாடியும் நான் கண்ணியமாக இருக்கணும், பெருமைப்படணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கடனில் போய் சிக்கிக்குவாங்க. அதே மாதிரி தான் ஒரு இடத்த வாங்குறேன், ஒரு வீட்டை வாங்குறேன் அப்படின்னு கடனில் போய் விழுந்துருவாங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, உடம்பு சரியில்லாதப்ப கூட ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் பார்த்து போகிறது கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு போகலாம் அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. கடன் வாங்கியாச்சும் நான் வசதியானவங்க எங்கே பார்க்குறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் போய் என்னுடைய உடம்பை காமிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ வசதிகள் பெருகியாச்சு, ஆசைகள் அதிகமாயாச்சு, ஆனால் மன நிம்மதி அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இன்னொரு பக்கம் கடன்கள் அதிகமாகிக்கிட்டே போகுது. கடன் இல்லாத குடும்பம் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவிற்கு கடன் பெருகிக்கொண்டே போகுது. அதே மாதிரி தேவைகளும் பெருகிக்கொண்டே போகுது. இப்படி கடன் வாங்கிக்கிட்டே தேவைகளும் இருந்துக்கிட்டே இருக்கு, எதுலேயுமே ஒரு நிறைவு இல்லை அப்படின்னா முசீபத் இருக்கு. அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததுல நமக்கு பரக்கத்து இல்லை, அதோட நம்ம அல்லாஹுக்கு நன்றியும் செலுத்தலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். என்றைக்கு நம்ம நன்றி செலுத்திட்டோமோ அப்போ அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை வச்சு நம்ம திருப்தி அடைஞ்சுக்குவோம், போதும் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வந்துடும். அதில் நமக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் போட்டுருவான். இன்றைக்கு எவ்வளவோ பேர் கடன் வாங்கிட்டு குடும்பத்துக்காக தான் வாங்கியிருப்பாங்க. தன்னுடைய மனைவி சந்தோஷமாக இருக்கட்டும் ஒரு பெரிய வீடு வாங்கியிருப்பாங்க, நகை வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஆடைகள் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் கடனில் இருக்கும்போது அந்த மனைவி கிட்ட ஒரு மரியாதை கூட இருக்காது, கண்ணியத்தையெல்லாம் இழந்திருப்பாங்க. கடன் யார்கிட்டையெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களும் மதிக்க மாட்டாங்க. இதனால் நிம்மதியே இருக்காது. அப்படிப்பட்ட கடனை முதல்ல நம்ம நிவர்த்தி பண்ணுறதுக்கான வழிகளை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அதில் தான் இருக்குது சந்தோஷம், அதில் தான் இருக்குது கண்ணியம், மரியாதை, பரக்கத். அப்படிங்கும்போது அந்த கடனை லேசாக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு அதற்கான ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். தினமும் இன்ஷா அல்லாஹ் இந்த 2 திக்கரை மட்டும் நீங்கள் நிறைவாக தினமும் 100 தடவை தஸ்பீஹ் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதும். அல்லாஹ் தாலா கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதான் அல்லாஹ் உங்களுக்கு மிக விரைவில் அதை குறைய வச்சிருவான். அதோட உங்களுடைய தேவைகள் 100 தேவை இருக்கு அப்படின்னா 90% தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு முடித்து தருவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பணத்தையும் மகிழ்ச்சியும் அல்லாஹ் பரக்கத்தாக கொடுப்பான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜப் 27க்குள்ள நீங்கள் பரிசுத்தமாகிரணும்.
அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரு அடியாராக மாறிடணும், அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தையும் அருளையும் பெறக்கூடியவங்களாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அமலை நீங்கள் விட்டுறாதீங்க. அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான திக்ரு, பிடிச்சமான வார்த்தை. அது என்ன வார்த்தை? முதல்ல நம்ம ஓத வேண்டியது அஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன், நிச்சயமாக அல்லாஹ் தான் மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிற இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நீங்கள் 100 தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. ஏன்னா நம்முடைய கடன், நம்முடைய முசீபத்துக்கு காரணம், நமக்கு மன நிம்மதி இல்லாமல் நம்முடைய துவாக்கள் எதுவுமே கபூல் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய தௌபாக்கள் தான், நம்முடைய பாவங்கள் தான். முதல்ல அதிலிருந்து நம்ம பரிசுத்தமாகிட்டோம் அப்படின்னாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அடுத்தது நமக்கு பரக்கத்தை பொழிய ஆரம்பிச்சிருவான். முதலாவது திக்ரு பார்த்தாச்சு. இப்போ இரண்டாவது திக்ரு நமக்கு தேவையானதை கேட்குற மாதிரியும் இருக்கணும், நம்மளோட கடனும் லேசாகிற மாதிரி இருக்கணும், நமக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னா அதற்கும் திருக்குர்ஆன்ல அழகான ஒரு திக்ரு இருக்குது. அதுதான் வருசுக்குனா வான் தஹைரு ராசிகீன், எங்களுக்கு ரிசுக்கை தருவாயாக, நீதான் ரிசுக்கு வழங்குவதில் மிகச் சிறந்தவனாக இருக்கின்றாய். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், திருக்குர்ஆன்ல நமக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் தீர்வில்லை அப்படின்னு எந்த விஷயத்தையும் நம்ம சொல்லவே முடியாது. அத்தனை விஷயங்களுக்கும் தீர்வு திருக்குர்ஆன்ல இருக்கு. அப்படிப்பட்ட அழகான வஜீஃபாக்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னாலே போதும், நம்ம இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரஜப் 27க்குள்ள இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் தினமும் 2 திக்கரையும் 100 100 தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் 3 முறை சலவாத்தை ஓதிக்கோங்க. இதை நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கும்போது தான் செய்யணும், பீரியட்ஸில் செய்யக்கூடாது. ரெண்டுமே திருக்குர்ஆனுடைய வசனங்கள் தான். எனவே இந்த 2 வசனத்தையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களோட கோடி ரூபாய் கடனையும் லேசாக்குவான், உங்களோட எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் பரக்கத் செய்வான், உங்களோட அனைத்து தேவைகளையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொண்டே வருவான். எனவே நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இந்த ஒரு அமலை செய்கிறதுக்கு இன்றைக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, 30 ஜூஸ் குரானும் தமிழில் ஓதுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.